சில நேரங்களில் சில மனிதர்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் பக்கத்திலிருந்து பார்க்கும் போதோ அல்லது செய்திகளாக கேள்விப்படுகின்ற போதோ எங்களுக்கு சில நேரங்களில் சிரிப்பு வரும், ஆச்சரியம் வரும், பயம் வரும். மனிதர்கள் இப்படியெல்லாம் யோசிப்பாங்களா, தங்களுடைய தேவைகளுக்காக இந்த அளவுக்கு கூட அவங்க கீழே இறங்குவாங்களா, அல்லது கிடைக்கின்ற வாய்ப்புகளை வந்து முறைகேடாக பயன்படுத்திக் கொள்வாங்களா அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் எங்களுக்கு யோசிக்க வைக்கும். அப்படியான ஒரு சம்பவம் தான் தாய்வான்ல நடந்திருக்கு. ஆனா அது இப்ப நடந்த சம்பவம் கிடையாது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் இது இப்போது கவனம் பெற்றிருக்கிறது, மக்களிடையே பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, தாய்வான் நாட்டுல ஒரு சட்டம் இருக்கிறது. அவர் வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தால் குறித்த நிறுவனம் அவருடைய திருமணத்துக்கு அவருக்கு எட்டு நாட்கள் விடுமுறை வழங்க வேண்டும். அதே நேரம் ஊதியத்தையும் முழுவதுமாக வழங்க வேண்டும். அங்கே ஊதியத்தெல்லாம் கட் பண்ணிட்டு கொடுக்க முடியாது. விடுமுறையும் வழங்க வேண்டும், முழுவதுமான ஊதியத்தையும் வழங்க வேண்டும் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய சட்டமுறையாக இருக்கிறது. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வங்கியில் வேலை செய்த அந்த நபருக்கு ஒரு எண்ணம் வந்தாச்சு. ஆகவே தனக்கு விடுமுறையும் வேண்டும், அதே நேரம் ஊதியமும் முழுவதுமாக வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒரே பெண்ணை மீண்டும் மீண்டும் நான்கு தடவைகள் வந்து திருமணம் செய்து விவாகரத்தும் செய்திருக்கிறார். இதுதான் அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு விடயமாக மாறி போனது. ஒரே பெண்ணை எதற்காக அவர் மீண்டும் மீண்டும் திருமணம் செய்து விவாகரத்து செய்தார் அப்படின்னு சொன்னா, இந்த விடுமுறைக்காகவும் ஊதியத்துக்காகவும் தான். ஆனா இதை அவர் வந்து ஒரு இடைவெளி இடைவெளி விட்டு செய்யல. இது அத்தனையும் வந்து முப்பத்தேழு நாட்களுக்குள்ள இவர் செய்திருக்கிறார் அப்படின்றதுதான் அவர் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு காரணமாகவும் இருந்திருக்கிறது. ஒரு தரம் அந்த பெண்ணை திருமணம் செய்கின்ற போது சட்ட ரீதியாக திருமணம் செய்திருக்கிறார். அவருக்கு அந்த நேரத்தில் வந்து எட்டு நாட்கள் விடுமுறை, ஊதியமும் முழுவதுமாக கிடைத்திருக்கிறது. அப்படி இவர் அந்த முப்பத்தேழு நாட்களுக்குள்ள அதே பெண்ணை மீண்டும் மீண்டும் திருமணம் செய்து விவாகரத்து செய்து ஐந்தாவது முறையும் போய் வங்கியில விடுமுறை கேட்டிருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, நான் திருமணம் செய்ய போறேன், எனக்கு விடுமுறை வேண்டும், என்னுடைய ஊதியமும் முழுவதுமாக வழங்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இதையெல்லாம் பார்த்து கொண்டு அந்த வங்கி மேனேஜர் சும்மா இருப்பாரா, அல்லது வங்கி சும்மா இருக்குமா? என்ன நீங்க ஒரே கல்யாணம் ஒரே விடுமுறை உங்களுக்கு எல்லாமே தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோபம் வந்துட்டு சந்தேகமும் வந்துட்டு, அப்படியெல்லாம் தர முடியாது, நீங்க போங்க, உங்களுக்கு நிறைய லீவு கொடுத்தாச்சு, சம்பளமும் கொடுத்தாச்சு, இனிமேல் அப்படி எதுவும் கேட்டுக்கொண்டு எங்கள்கிட்ட வராதீங்க அப்படின்னு சொல்லி வங்கி மேலாளர் சொல்லிட்டார். சொன்னோடனே இவருக்கு கோபம் வந்துட்டு, நான் எல்லாமே சட்ட ரீதியாகத்தான் செய்திருக்கிறேன், என்ன நீங்க ஏமாற்ற முடியாது, எனக்கு நீங்க விடுமுறை தந்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி இவர் மொத்த கால நின்றிருக்கிறார். வங்கியும் விட்டதாக இல்லை. இந்த இரண்டு தரப்புக்கும் இடையிலே ஒரு முரண்பாடு வந்த பிறகு இவர் நீதிமன்றத்துக்கு போறார். நீதிமன்றத்துக்கு போனவர் இப்படி வழக்கு தொடர்ந்தார். என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு சட்ட ரீதியாக இவங்க செய்ய வேண்டிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல, நான் இப்ப லீவு கேட்டா மறுக்கிறாங்க, நான் திருமணம் செய்ய வேணும், அதுக்கு எனக்கு வங்கி அனுமதி தரவில்லை அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றமும், ஆமா இவர் மேல் எந்த தப்பும் கிடையாது தானே, இவர் திருமணம் செய்யறதுக்கு தானே லீவு கேட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த வங்கிக்கு எதிராகத்தான் தீர்ப்பை வழங்கி இருக்கிறது.
இந்திய மதிப்பிலே ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் அந்த நபருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வங்கிக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. ஒரு அரச நிறுவனமோ அல்லது ஒரு தனியார் நிறுவனமோ எங்களுக்கு வேலை செய்கிற இடங்கள்ல இப்படியான சலுகைகளை தருகின்ற போது, அதை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்துகின்ற போது அது நிச்சயமாக மற்றவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இவரை பார்த்து இவரை பின்பற்றி சிலர் இவ்வாறு நடந்து கொள்ளக்கூடும் என்கின்ற எண்ணம் அவருக்கு தோன்றவில்லை. தனக்கு விடுமுறை வேண்டும், ஊதியமும் வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக ஒரே பெண்ணை நான்கு தடவைகள் திருமணம் செய்திருக்கிறார் இந்த ஆச்சரியத்துக்குரிய நபர்.